நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல ஊக்கத்தொகை ரூபாய் 3000 பெறலாம் என்ற அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். மத்திய மாநில அரசுகள் அவ்வப்போது பல்வேறு திட்டங்களையும் சலுகைகளையும் பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்றன. அந்த வகையில் தற்பொழுது கோவை ஆட்சியர் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திக்குறிப்பில், கோவை மாவட்டத்தில் அரசு மானியத்துடன் கூடிய தீவன வளர்ப்பு திட்டம் 525 ஏக்கரில் செயல்படுத்தப்பட உள்ளது. இதற்காக விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகையாக ஒரு ஏக்கருக்கு 3000 வழங்கப்பட உள்ளது. விருப்பம் இருக்கக்கூடிய விவசாயிகள் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவ நிலையங்களை அணுகி பயன்பெறலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கோவை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோவை மாவட்டத்தில் அரசு மானியத்துடன் கூடிய தீவன வளர்ப்பு திட்டம் 525 ஏக்கரில் செயல்படுத்தப்பட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகையாக ஒரு ஏக்கருக்கு 3000 ரூபாய் வழங்குறதுக்கு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவ நிலையங்களை அணுகலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்பு தற்பொழுது கோவை மாவட்டத்திலேருந்து வெளியாகிருக்கு. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for.